அதிமுக ஒருங்கிணைப்புக்கு எடப்பாடி பழனிசாமி சம்மதம் தெரிவித்ததாக ஒரு தகவல் வெளியாகிருக்கு. அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்து வர அனைத்து அன்புள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. ஃபஸ்ட் டைம் இந்த சேனலை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எடப்பாடி பழனிசாமி முந்தா நாள் ஒரு பொதுக்குழு கூட்டம் கூட்டியிருந்தார். இந்த கூட்டத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் இரநூத்தி பத்து தொகுதிகளை நம்ம வென்றெடுப்போம் அப்படின்னு பேசியிருந்தார். கூட்டணி அமைப்பது தொடர்பாகவும் யார் யார் வந்து கூட்டணிக்குள் வந்து இணைப்பது தொடர்பாகவும் எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு முழு அதிகாரத்தையும் அந்த பொதுக்குழு கொடுத்திருந்தது. பொதுக்குழு முடிந்த உடனே மறாவது நாள் வந்து தம் தமிழகத்தினுடைய பாஜகனுடைய மாநில தலைமை நயினார் நாகேந்திரன் போய் சந்தித்து பேசியிருக்கிறார். கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் இந்த சந்திப்பானது நடைபெற்றிருக்கு. இந்த சந்திப்பில் தமிழக அரசியல் சூழல் குறித்து அதிமுக ஒருங்கிணைந்தாதான் வெற்றி பெற முடியும் அப்படிங்கிறத குறித்தும் வந்து பேசியிருக்கிறாங்க. ஏற்கனவே ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து டெல்லிக்கு போய் அமித்ஷா அவர்களிடம் தமிழக அரசியல் நிலவரங்கள் குறித்தும் தேர்தல் களங்களில் நம்ம எப்படி பணியாற்றினா வெற்றி பெற முடியும் அப்படிங்கிறத குறித்தும் அதிமுக ஒருங்கிணைந்தாதான் வெற்றி பெற முடியும் அப்படிங்கிறதையும் சொல்லிட்டு வந்திருக்காங்க. அதற்கடுத்து அண்ணாமலையுமே வந்து அமித்ஷா அவர்களை சந்தித்து பேசியிருக்கிறாங்க. கோயம்புத்தூரில் நடந்த நிகழ்ச்சிகளில் அண்ணாமலை அவர்கள் ஐயா ஓபிஎஸ் அவர்களையும் டிடிவி தினகரன் அவர்களையுமே வந்து சந்தித்து பேசியிருக்கிறாங்க. அதுக்கடுத்து டெல்லி பயணம் போய் அமித்ஷா அவர்கள்ட்ட போய் சந்திப்பு வந்து நடந்திருக்கு. அதிமுக வந்து வெற்றி பெறணும் அப்படிங்கிறது எல்லோருடைய எண்ணமும் கூட. அதில் ரொம்ப வந்து எதிர்பார்க்கறது அதிமுகவுடைய தொண்டர்கள் தான். இன்னைக்கு தமிழக வெற்றி கழகம் களத்துக்கு வந்துருச்சு. நாம் தமிழர் கட்சி களத்தில் இறங்கி வேலை செஞ்சிட்டாங்க. திமுக பலமான ஒரு கூட்டணியோட இன்னைக்கு தேர்தல் களத்தை சந்திக்க போகிறாங்க. அதிமுக வந்து பல்வேறு கூறுகளாக இருக்கும்போது இது எப்படி வெற்றி பெற முடியும் அப்படிங்கிறது தொண்டர்களுக்கு ஒரு சோர்வு ஏற்பட்டது. இப்போ அதிமுக ஒருங்கிணைந்து தேர்தலை சந்திச்சாதான் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது தொண்டர்களுடைய எண்ணமும் கூட, பொதுமக்களுடைய எண்ணமும் கூட. திமுகவை வீழ்த்துவதற்கு ஒரு தகுதியான ஒரு கட்சி தமிழகத்தில் இருக்குது அப்படின்னா அதிமுக தான். அதிமுகவும் இன்னைக்கு தமிழகத்தில் முப்பது ஆண்டுகளுக்கு மேலே ஒரு ஆட்சி செய்த ஒரு கட்சி, மக்களுக்காக பல திட்டங்களை ஒரு கொடுத்த கட்சி. இப்படி பிளவாக இருந்து தேர்தலை சந்தித்தா திமுக வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. நீங்கள் ஒருங்கிணைந்து செயல்பட்டால் தான் நல்லது அப்படிங்கிறத பொதுமக்களும் அதைத்தான் விரும்புகிறாங்க, தொண்டர்களும் அதைத்தான் விரும்புகிறாங்க, மாற்று கட்சியினருமே வந்து அதிமுக ஒருங்கிணைந்து செயல்படணும்னு சொல்லி தான் விரும்புகிறாங்க. இப்போ எடப் எடப்பாடி பழனிசாமி கிட்ட வந்து தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அதிமுகவுடைய நிர்வாகிகளுடைய அழுத்தம், பாஜகவினுடைய ஒரு அழுத்தம், இது ரெண்டும் சேர்ந்து என்ன ஆச்சு, ஓபிஎஸ் அவர்களை எப்படியாவது கட்சிக்குள்ளே கொண்டு வந்துருவோம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் நயினார் நாகேந்திரன் கிட்ட வந்து எடப்பாடி பழனிசாமி பேசியிருப்பதாக ஒரு தகவலும் வந்து இருக்குது. எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்லியிருக்காராமா, டிடிவி தினகரன் வந்து என்னை முதலமைச்சர் வேட்பாளராக ஏற்றுக்கிட்டு அவர் களத்துக்குள்ளே வரமாட்டேன் அப்படின்னு சொல்லி அவர் செய்தியாளர் சந்திப்பிலையும் வந்து சொல்கிறாரு.
ஓபிஎஸ் வந்து திமுக தான் வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லிவிட்டு ஒரு செய்தியாளர் சந்திப்பிலையும் வந்து சொல்லியிருக்கிறாரு. இப்படிப்பட்டவங்களை நம்ம எப்படி கட்சிக்குள்ளே இணைப்பது அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி சொன்னதாக ஒரு தகவல். ஓபிஎஸ் வந்து திமுக வெற்றி பெறும் சொல்லி எந்த இடத்துலையுமே சொல்லலை. இது வந்து ஒரு விமர்சனம் வைக்கிறாங்க, அந்த விமர்சனத்தினுடைய அந்த உண்மைத்தன்மை என்ன அப்படின்னு தெரியாமல் வந்து பலர் வந்து விமர்சனத்தை ஐயா ஓபிஎஸ் அவர்கள் மீது வச்சிட்டு இருக்காங்க. ஐயா ஓபிஎஸ் அவர்கள் எந்த இடத்துலையும் திமுக வெற்றி பெறும் அப்படின்னு வந்து சொல்லலை, மக்களுடைய கருத்தாக சொன்னாங்க. அதிமுக பல பிரிவுகளாக வந்து இருக்குது. இந்த நேரத்தில் அதிமுக தேர்தலை சந்திச்சு அப்படின்னா திமுக வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு மக்கள் சொல்கிறாங்க அப்படின்னு தான் வந்து சொன்னாங்களே தவிர திமுக தான் வெற்றி பெறும்னு எந்த இடத்துலையும் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் சொல்லவே கிடையாது. எடப்பாடி பழனிசாமியும் வந்து ஐயா ஓபிஎஸ் அவருடைய செய்தியாளர் சந்திப்பை பார்த்துருக்க மாட்டார் போல. இப்போ வெளியில இருந்து சொல்றவங்களுடைய பேச்சை கேட்டு நயினார் நாகேந்திரன்ட்ட இந்த மாதிரி வந்து பேசியிருக்கிறார். அதுலேயும் என்ன சொல்லியிருக்கிறாரு, எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் எனது தலைமையை ஏற்று அதிமுகவில் சேரதாக இருந்தால் கண்டிப்பாக நாங்கள் சேர்த்துக்கிறோம்னு சொல்லி நயினார் நாகேந்திரன் கிட்ட எடப்பாடி பழனிசாமி சொன்னதாக ஒரு தகவல் வந்து இருக்குது. அது செய்தியாகவும் வந்து பேப்பரில் வந்து வெளியாக இருக்குது. இப்போ எடப்பாடி பழனிசாமியுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, ஓபிஎஸ்ஸை கட்சிக்குள்ளே சேர்த்துக்கலாம் அப்படிங்கிற எண்ணத்தில் வந்துட்டார். ஆனால் எந்த எதிர்பார்ப்பும் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லும்போது இப்போ தொண்டர்கள் மத்தியில் அது ஒரு அதிருப்தியாக வந்து இருக்குது. எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் கட்சிக்குள்ளே இணைக்கணும்னா இது எந்த நோக்கத்தில் எடப்பாடி பழனிசாமி பேசுகிறார் அப்படின்னு தெரியணும் இல்லை. இப்போ மூன்று முறை முதலமைச்சராக இருந்தவர், கழகத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் இருந்தவர், கழகத்தின் பொருளாளராக இருந்தவர், பல்வேறு வகையில் இந்த கட்சிக்காக உழைச்சிருக்கிறாரு. அப்படிப்பட்டவரை வந்து எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் வந்து கட்சிக்குள்ளே இணைச்சிக்குவோம் அப்படின்னு வந்து எடப்பாடி பழனிசாமி சொல்கிறாரு அப்படின்னா கட்சி இணையக்கூடாது அப்படிங்கிற அர்த்தத்தில் அவர் பேசுகிறாருங்கிறது ரொம்ப தெளிவாக தெரியுது. தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அதிமுகவுடைய நிர்வாகிகள் என்ன சொல்கிறாங்க, அதிமுக ஒருங்கிணைந்தாதான் நம்ம வந்து தேர்தலையே சந்திக்க முடியும்னு சொல்கிறாங்க. இதை எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு அழுத்தமாக இருக்குது. ஏன்னா எடப்பாடி பழனிசாமிக்கே நல்லா தெரியும், தென் மாவட்டங்களில் நம்ம வந்து தேர்தலை சந்தித்து நம்ம வெற்றி பெறணும் அப்படின்னா ஓபிஎஸ் கண்டிப்பாக அதிமுகவுக்கு உள்ள வேணும். ஏன்னா முந்தியெல்லாம் என்ன சொல்லிட்டு இருந்தார் எடப்பாடி பழனிசாமி, ஓபிஎஸ் தேவையில்லை, நாங்கள் களத்தில் நின்று வெற்றி பெற்றுருவோம் அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருந்தார். ஆனால் இன்னைக்கு வந்து அங்கே தென் மாவட்டங்களில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் கொடுத்த அழுத்தம் எப்படி இருக்குன்னா, அவங்க வந்து சொல்கிறாங்க, ஓபிஎஸ் இல்லாமல் நம்ம களத்துக்குள்ளே போக முடியாது, நம்ம எவ்வளோதான் இரட்டை இலை சின்னத்தோடு நம்ம வந்து தொகுதி பக்கம் நம்ம போனாலுமே மக்கள் ஓட்டு போட மாட்டாங்க, நம்ம எதிர்பார்க்குறது வேற, கள நிலவரம் வந்து வேறு மாதிரியா வந்து அமைஞ்சிருக்கு. அப்போ ஓபிஎஸ் வந்து கட்சிக்குள்ளே இருந்தால் தான் நம்ம வந்து வெற்றி பெற முடியும் அப்படின்னு சொல்லி தென் மாவட்ட நிர்வாகிகள், அதிமுக நிர்வாகிகள் எல்லாம் எடப்பாடி பழனிசாமிகிட்ட சொல்லியிருக்காங்க. பிஜேபியில் இருந்துமே இதே கருத்தை வலியுறுத்தி எடப்பாடி பழனிசாமிகிட்ட சொல்லியிருக்காங்க. இதைத்தான் ஒரு மணி நேரமாக வந்து நயினார் நாகேந்திரனும் எடப்பாடி பழனிசாமியும் பேசிகிட்டு இருக்காங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமியுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, ஓபிஎஸ்ஸை கட்சிக்குள்ளே சேர்த்துக்குருவோம், அதில் வந்து அவர் தயக்கம் காட்டுற மாதிரி தெரியல. ஆனால் எந்த பொறுப்புகளும் நாங்கள் கொடுக்க மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து பேசியிருக்கிறாரு. இதே நயினார் நாகேந்திரன் அவர்களுமே வந்து வருகிற பதினாலாம் தேதி இது மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களையும் இது பிஜேபியினுடைய தலைவர் ஜே பி நட்டா அவர்களையும் சந்தித்து பேச இருக்கிறாங்க. ஏன்னா கூட்டணி வந்து பலமாக இருந்து அதிமுக ஒற்றுமையாக இருந்து தேர்தல் களத்தை சந்திச்சாங்க அப்படின்னா கண்டிப்பாக அதிமுக வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அதிமுக ஒருங்கிணையாமல் பிஜேபி கூட்டணியோடு நம்ம தேர்தலை சந்திக்க போகிறோம் அப்படின்னா கண்டிப்பாக அதிமுக வெற்றி என்பது எட்டாக்கனியாக தான் இருக்கும். இன்னைக்கு தமிழக வெற்றி கழகங்கிற ஒரு கட்சி களத்தில் இறங்கி இன்னைக்கு மக்கள் மத்தியில் செல்வாக்கோடு இருக்குது. அப்படி இருக்கிற பட்சத்தில் அதிமுக ஒருங்கிணையாமல் நானே ராஜா நானே மந்திரி நான் எடுக்கிறதா முடிவு அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி இது களத்துக்குள்ளே இறங்கி அவர் வந்து தேர்தலை சந்திச்சார் அப்படின்னா தோல்வி நிச்சயம். யதார்த்தமாக நம்ம கண்ணுக்கு முன்னாடியே தெரியுது, அதிமுக ஒருங்கிணைந்தாதான் வெற்றி பெற முடியும்னு. எடப்பாடி பழனிசாமி ஒருங்கிணைப்புக்கு ஏற்றுக்கிட்டாரு அப்படின்னா கண்டிப்பாக அவர் வந்து முதலமைச்சர் தான். எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் தான், அது எந்த மாற்று கருத்தும் கிடையாது. கண்டிப்பாக அதிமுக வந்து வெற்றி பெறும். அப்படி இணைப்புக்கு சம்மதிக்காம ஏகப்பட்ட கண்டிஷன்ஸில் போட்டு இணைக்க முடியாத அளவுக்கு அவர் வந்து நடந்துக்கிட்டாரு அப்படின்னா அதிமுக மூணாவது இடத்துக்கு வருவது நிச்சயம் நடக்கும். ஏன்னா இன்னைக்கு அரசியல் களம் மாறி இருக்குது, ஒவ்வொரு நாளும் வந்து மாறி இருக்குது. நம்ம வந்து கொங்கு மண்டலத்தை மட்டும் குறி வச்சு எடப்பாடி பழனிசாமி அரசியல் செஞ்சார் அப்படின்னா இது வடக்கு மா மாவட்டங்களும் தென் மாவட்டங்களும் அதிமுகவுக்கும் மிகப்பெரிய ஒரு தோல்வியை சந்திக்கும். கொங்கு மண்டலமே இன்னைக்கு வந்து அல்லாடி போய் தான் நிற்கிது. இன்னைக்கு செங்கோட்டையன் அவர்கள் அதிமுகவிலேருந்து விலகி தாவேக்காவில் போய் இணைஞ்சது. இன்னைக்கு கொங்கு மண்டலமே கொண்டு கொங்கு மண்டலம் கோட்டைன்னு சொல்கிற அதிமுகவே இன்னைக்கு வந்து சரிகிற சூழ்நிலை தான் இருக்குது. இருந்தாலும் எடப்பாடி பழனிசாமி ஓபிஎஸ்ஸை கட்சிக்குள்ளே சேர்த்துக்குருவோம், எந்த விதமான நிபந்தனையும் இல்லாமல் எனது தலைமையை ஏற்று வந்தால் நாங்கள் சேர்த்துக்கிறோம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாரு. நாள்பட நாள்பட எடப்பாடி பழனிசாமியுடைய மாற்றங்கள் வந்து தெரியுது. இன்னும் கொஞ்ச நாள் ஆகும்போது அதிமுக ஒருங்கிணைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் இவருடைய நிபந்தனைகள் வந்து எந்த அளவுக்கு சாத்தியம் அப்படிங்கிறது பொறுத்திருந்து தான் பார்க்கணும். நன்றி, வணக்கம்.